ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியை பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக கொட்டை வாழை கிடையாதுங்க. ஏன்னா கொட்டை வாழை வந்து பெருசு பெருசாக பூ வரும், எனக்கு தெரியும். ஆனால் இதோட இலை வந்து மஞ்சள் கிழங்கு இலை மாதிரி, கொட்டை வாழை இலை மாதிரி தான் இருக்குதுங்க. ஆனால் ஒரு 3-4 செடி இருக்குதுங்க. இது வந்து பூ. இதோட இலை பெருசு பெருசாக தான் இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து இதோட காய். இதை பாருங்கள், இதில் ஒன்றே ஒன்று காஞ்சி போயிட்டு இது விதைய என்னன்னு தெரில. ஆனால் உள்ளார மணி மணியாக இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள் எடுத்து தனியாக. ஆனால் இது முளைக்குமா என்னன்னு தெரில. சரி, நான் தொட்டியில் போட்டு முளைச்சி வச்சு பார்க்கலான்னு பார்க்குறேன். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த காயில் இருந்த விதை. ஆனால் விதையாக அது எப்படி முளைக்குமா என்னன்னு தெரில. நான் செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். இந்த பூ அழகாக இருக்கா? நானும் சரி தரையெல்லாம் தான் போட்டாச்சே, தெருவில் வச்சு குரோட்டன்ஸ் ரெடி பண்ணி ஒன்று போடுவோம். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் குரோட்டன்ஸ் வைக்கணும்னு. இப்போ இது கிடச்சிருக்கு. தொட்டியை வச்சு இப்போ வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? Thank you.